வணக்கம், Jayanthi tips n videos. இப்போ இன்றைக்கி நம்ம கானாஷ்டகம் என்ற இந்த கணபதி ஸ்தோத்திரத்தை படிப்பதனால் சர்வ பாவங்களும் விலகும். ஜாதகத்தில் கேது தோஷம் உள்ளவர்களும் கேது தசை கேது புத்தியின் காலத்திலும் இதை படிப்பது மிகவும் நல்லது. இன்று சங்கடகர மகா சதுர்த்தி. இன்றைய தினத்தில் இந்த ஸ்லோகத்தை படித்து விநாயகப் பெருமானின் அருளை பெறுவோம். ஒரே தந்தத்தை உடையவரும் பெருத்த சரீரத்தை உடையவரும் உருக்கிய தங்கத்தை ஒப்பானவரும் தழைத்த வயிறை உடையவரும் அகன்ற கண்களை உடையவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் வணங்குகின்றேன். முஜ்ஜைப்புல் கிருஷ்ணாஜினம் இவற்றை தரித்தவரும் சர்ப்பத்தை யக்ஞோபவீதமாக கொண்டவரும் பாலச்சந்திரன் பிரகாசிக்கின்ற சிரசை உடையவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். பார்வதியின் மனதிற்கு மகிழ்ச்சி ஊற்றுபவரும் சப்த மாத்ருகா கணங்களால் ரட்சிக்கப்பட்டவரும் பக்தர்களிடம் அன்பு கொண்டவரும் மதம் கொண்டவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். பலவிதமான ரத்தனங்களால் அழகிய அங்கங்களை உடையவரும் பலவிதமான மாலைகளால் அலங்கரிக்கப்பட்டவரும் பலவிதமான ரூபத்தை தரித்தவருமான தேவருக்கும் பூதகணங்களுக்கும் தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். யானையின் முகத்தை உடையவரும் தேவசிரேஷ்டரும் காதுகளாக சாமரங்களாக அலங்கரிக்கப்பட்டவரும் பாசம் அங்குசம் இவற்றை தரித்தவரும் தேவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஏற்பட்ட யுத்தத்தில் சிறந்த எலியில் ஏறி போர் புரிய விரும்பியவரும் சிறந்த பராக்கிரமத்தை உடையவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். யஜுர், கிண்ணர், கந்தவர், சித்தர், வித்யாதரர் இவர்களால் எப்பொழுதும் தோத்திரம் செய்யப்பட்டவரும் மகாத்மாவாகவும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ மகா கணபதியை நான் நமஸ்கரிக்கின்றேன். சர்வ விக்னங்களையும் பக்தி அற்றவர்களுக்கு செய்கின்றவர்களும் தேவரும் பக்தர்களுக்கு ஏற்படும் எல்லா விக்னங்களையும் நிவர்த்தி செய்வரும் சர்வ சித்தியை கொடுப்பவரும் பூதகணங்களுக்கு தலைவருமான ஸ்ரீ விநாயகரை நான் நமஸ்கரிக்கின்றேன். புண்ணியமான கானாஷ்டகம் என்ற இந்த ஸ்தோத்திரத்தை பக்தியுடன் படிப்பவர் சகல பாவங்களிலிருந்து விடுபட்டு ஸ்ரீ கைலாசத்தை அடைகிறார்கள். கானாஷ்டகம் முற்றிற்று. இதை இன்று சங்கடகர சதுர்த்தியில் படிப்போம். மீண்டும் வர கணபதி சதுர்த்தி அன்று இதை படித்து பெரும் புண்ணியம் பெறுவோம். வணக்கம்.